வெறும் 7 நிமிடத்தில் விலைமதிப்பற்ற பழங்கால நகைகள் திருடு போனது பிரான்ஸ் நாட்டையே ஆட்டம் காண வைத்துள்ளது. வெறும் 7 நிமிடங்களில் பாரிஸில் உள்ள உலகின் மிகப்பெரிய அருங்காட்சியகமான லூ ரேலுவில் பட்ட பகலில் விலை மதிப்புமிக்க பழங்கால நகைகள் திருடு போனது பிரான்ஸ் நாட்டை ஆட்டம் காண வைத்துள்ளது. இந்த கொள்ளை சம்பவத்தை அரங்கேற்றியவர்களின் பின்னணி என்ன? கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 மணியளவில் அருங்காட்சியகம் இயங்கத் தொடங்கிய சிறிது நேரத்தில் ஹைட்ராலிக் ஏணி பொருத்தப்பட்ட வேனில் வந்த அந்த கொள்ளையர்கள் ஏணியின் உதவியுடன் அருங்காட்சியகத்திற்குள் நுழைந்திருக்கின்றனர். விலை மதிப்புமிக்க கலைப்பொருட்கள் வைக்கப்பட்டிருந்த அப்போலோ கேலரிக்குள் நுழைவதற்காக கட்டர் மற்றும் கூரிய ஆயுதங்கள் கொண்டு அந்த கேலரியின் ஜன்னல்களை உடைத்து உள்ளே நுழைந்த கொள்ளையர்கள் அங்கு வைக்கப்பட்டிருந்த நெப்போலியன் கால நகைகள் உட்பட 9 நகைகளை கொள்ளையடித்து சென்றிருக்கின்றனர். நகைகளை கொள்ளையடித்த பின் தப்பி ஓட முயற்சிக்கும் போது ஒரு கிரீடம் கீழே விழுந்து விட்டதாகவும் அதை அருங்காட்சியக நிர்வாகம் கைப்பற்றியதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் கைதேர்ந்த தொழில்முறை கொள்ளையர்கள் என்றும் இது அவர்களுக்கு முதல் முறையாக இருக்க வாய்ப்பில்லை என்றும் அதிகாரிகள் கூறுகின்றனர். உலகிலேயே அதிகம் பார்வையிடப்படும் அருங்காட்சியகத்திற்கு ஒரு நாளைக்கு 30,000த்திற்கும் அதிகமான பார்வையாளர்கள் வந்து செல்கின்றனர். மோனலிசா ஓவியம், மன்னர் சார்லஸின் வைரம் பதித்த வாள் போன்ற ஆயிரக்கணக்கான வரலாற்று சிறப்புமிக்க கலைப்பொருட்கள் கொண்ட அந்த அருங்காட்சியகத்தில் கொள்ளையடிப்பது இது முதல் முறை இல்லை என்றாலும் வெறும் 7 நிமிடங்களில் நடந்துள்ள இந்த திருட்டுச் சம்பவம் உலக நாடுகளையே திரும்பி பார்க்க வைத்துள்ளது.
தயவு செய்து இந்த வீடியோவிற்கு லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.